இவன் கூட நான் சண்டை போட்டே ஆகணும் என்று விஜேந்தர் கூற ஹரிஷ் மெல்ல சந்தனாவை பார்த்து, பேபி நீ அப்படி போய் உட்காரு, நான் பாத்துக்கிறேன் என கூற, ஹரிஷ் நீ புரியாம பேசுற என்று சந்தனா சொல்ல, நான் பாத்துக்கிறேம்மா என்றான் ஹரிஷ். விஜேந்தர் ஹரிஷின் கையை பிடித்து முறுக்க சந்தனா வேறு வழியில்லாமல் அவன் கையை விட்டாள். உடனே ஹரிஷின் கையை முறுக்கி அவனின் வயிற்றில் எட்டி உதைத்தான் விஜேந்தர். இதனால் ஹரிஷ் அருகில் இருந்த சுவரில் முட்டி கீழே விழுந்தான். ஹரிஷ் என்று சந்தனா கத்த அவளை பிடித்த திலகா, தேவையில்லாத வேலை, இப்போ இதை பார்த்துதான் ஆகணும், வேற வழி இல்லை என அவளை நிறுத்தினாள். என்னால முடியாது என்று கூறியபடி தன் மொபைலை எடுத்து கால் செய்தாள். போலீஸ் ஸ்டேஷனா, இங்கே பிரச்சனை, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க என்று ரிசார்ட் அட்ரஸை சொன்னாள். இதே நேரத்தில் கீழே விழுந்து கிடந்த ஹரிஷை பார்த்த விஜேந்தர், நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், நீ எழுந்திருக்காம படுத்துக்கிட்டே இருந்தேனா உன்னை நான் விட்டுறேன் என்றார். ஹரிஷோ சிரித்தபடியே மெல்ல எழுந்தான். அப்போ நீ என் கூட சண்டை போட ரெடியா இருக்க அப்படிதானே? ஹரிஷோ தன் வாயில் ஒழுகிய ரத்தத்தை துப்பிவிட்டு ஆம் என்று தலையாட்டினான். உடனே விஜேந்தர் ஹரிஷின் நெஞ்சில் எட்டி உதைத்தான். இதனால் ஹரிஷ் பறந்து போய் கீழே விழுந்தார். என்ன ஒரு அடிக்க இவ்வளவு தூரம் போய் விழுந்துட்ட, இவ்வளவுதானா உன் பவர் என்று விஜேந்தர் கேட்க ஹரிஷ் உடனே எழுந்து ஓடி வந்து தன் காலால் விஜேந்தரை ஒரு கிக்கு விட விஜேந்தர் 2-3 அடிகள் பின் சென்று தடுமாறி நின்றான். ஆனால் அவன் விழவில்லை. ஹரிஷின் இந்த அடி சந்தனாவுக்கு சிறிது மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் ஹரிஷின் கிக் விஜேந்தருக்கு அதிர்ச்சியை தந்தது. ஆனாலும் விஜேந்தர் உடனே மின்னல் வேகத்தில் தன் கையால் அடுத்தடுத்து 2 பஞ்சுகளை ஹரிஷின் நெஞ்சில் வைக்க அவன் தடுமாறினான். ஹரிஷ் அந்த பஞ்சின் எஃபெக்டில் இருந்து வெளியே வருவதற்குள் விஜேந்தர் ஹரிஷை தொடர்ச்சியாக அடித்துக் கொண்டே இருந்தார். விஜேந்தரின் பஞ்சுகள் ஹரிஷின் மீது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தின. குறிப்பாக அவன் முகத்தில் விழுந்த பஞ்சுகள் அவன் முகத்தை இரத்த களரியாக மாற்றியது. இதை பார்த்த சந்தனா, ஹரிஷ் போதும் விற்று, நீ கீழே படுத்துட்டு தோத்துட்டதா ஒத்துக்கோ என்று கண்களில் நீர் வழிய கத்தினாள். ஆனாலும் ஹரிஷ் கீழே விழவில்லை. ஆனால் கார்த்திக் நடப்பதை பார்த்து மகிழ்ச்சியாக இருந்தான். அப்போது ஹரிஷ் திடீரென தன் தலையால் விஜேந்திரின் நெஞ்சில் முட்டினான். அதோடு விஜேந்திரின் கழுத்தில் ஹரிஷ் ஒரு பஞ்ச் விட அந்த பஞ்ச் அவனை தடுமாற செய்தது. அவன் தலைக்கு மேல் ஏதோ பறப்பது போன்றெல்லாம் அவனுக்கு இருந்தது. அவன் தடுமாறியதை பார்த்து, என்ன ஹரிஷோட ஒரே பஞ்சுக்கு இப்படி ஆடுறான் இந்த விஜேந்தர் என்று திலகா தனக்குள் நினைத்தாள். ஹரிஷ் தன் முகத்தில் இருந்த ரத்தம் சொட்ட சொட்ட நின்று கொண்டிருந்தான். சந்தனா ஓடிச் சென்று அவன் முகத்தில் ஒழுகிய ரத்தத்தை தன் துப்பட்டாவால் துடைத்தாள். I'm okay baby என்று சொல்ல முடியாமல் சொன்னான் ஹரிஷ். ஹரிஷ், எனக்கு உன்னை பத்தி தெரியும், you strong, ஆனா அதை இப்படி சண்டை போட்டு தான் காட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனாலும் ஹரிஷ் மெல்ல எழுந்திருக்க முயன்றான். அப்படி அவன் முயலும் போதே விஜேந்தர் தன் முழங்காலை மடக்கி ஹரிஷை உதைக்க ஹரிஷ் மீண்டும் கீழே சுருண்டான். Harish please don't get up என்று சந்தனா அழுதபடியே கூற ஹரிஷ் கீழே இருந்தபடியே சந்தனாவை திரும்பி பார்த்தான். Don't worry baby, நான் பார்த்துக்கிறேன் என்று ஹரிஷ் சொல்ல, என்னடா பேபி, இனி நான் அவளை பார்த்துக்கிறேன் பேபி மாதிரி என்று விஜேந்தர் கூற, அடுத்த நொடி ஹரிஷ் தன் முஷ்டிகளை மடக்கி வேகமாக எழுந்து விஜேந்திரனின் தாடையிலேயே ஓங்கி குத்தினான். அவன் வாயிலிருந்து ரத்தம் பீறிட்டது. ஹரிஷ் மேலும் தன் காலால் விஜேந்திரனின் இடுப்பில் எட்டி உதைக்க விஜேந்திரன் கீழே விழுந்தான். விழுந்தவனை பார்த்து, இப்ப எழுந்து சண்டைக்கு வாடா. ஹரிஷ் இப்படி பேசியது அங்கிருப்பவர்களை மாபெரும் ஆச்சரியத்திற்கு தள்ளியது. அவன் பெரிய அடியெல்லாம் அடிக்கவே இல்லை, சில அடிகள் தான் அடித்தான். ஆனாலும் அவன் அடித்த ஒவ்வொரு அடியும் விஜேந்தருக்கு வலுவான இடியாகவே இருந்தது. அதன் ரகசியம் என்ன என்பது அவனுக்கும் தெரியவில்லை, பார்ப்பவர்களுக்கும் தெரியவில்லை. இப்ப நான் சொல்றேன், நீ சண்டை போட எழுந்து வாடா என்று கூறியபடியே ஹரிஷின் கையை அழுத்தி மிதித்தான் விஜேந்தர். அம்மா என்று ஹரிஷ் கத்த அதை கண்டு அழுத சந்தனா, அவனை விடு என்று அலறினாள். உன் ஹஸ்பண்ட் எழுந்திருக்க வேண்டான்னு சொல்லு, நான் ஃப்ரீயா விட்டுறேன். பேபி கொஞ்சம் தள்ளிப்போ, இதெல்லாம் நீ பார்க்க கூடாது என்று சந்தனாவிடம் சொல்ல, இதையடுத்து அவளும் அங்கிருந்து தள்ளி சென்றாள். என்னடா பில்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கு என்று கூறியபடியே தன் உடலை சிலுப்பி ஹரிஷின் பிடியில் இருந்து விடுபட முயற்சித்தான் விஜேந்தர். ஆனால் அவன் மீதிருந்து ஹரிஷ் இறங்குவதாகவே இல்லை. நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் இப்ப நான் உன்னை விடுறதா இல்லை என்று கூறியபடியே ஹரிஷ் விஜேந்திரன் கைகளை மடக்கி அதன் மீதும் சேர்த்து அமர்ந்தான். பின் தன் கை முஷ்டியை மடக்கி விஜேந்திரன் முகத்தில் தொடர்ச்சியாக குத்த ஆரம்பித்தான். கேப் விடாமல் ஹரிஷ் தொடர்ந்து குத்த, சார விடு என்று அவனின் மேனேஜர் வந்து ஹரிஷை தடுத்தான். ஏய் அவ்வளவுதான், அப்படியே பின்னாடி போயிடு என்று ஹரிஷ் கத்த, அவன் கத்தியதில் பயந்த மேனேஜர் பின்னே செல்ல ஹரிஷ் தொடர்ந்து குத்தினான். அவன் கைகள் முழுக்க விஜேந்திரின் ரத்தத்தால் நிறைந்தது. விஜேந்தர் ஹரிஷின் அடியில் இருந்து தப்பிக்க பார்த்தான். ஆனால் அவனால் முடியவில்லை. ஸ்டாப் ஸ்டாப் என்று விஜேந்தர் கத்த ஹரிஷோ கேட்காமல் குத்திக் கொண்டே இருந்தான். அந்த நேரம் ஹரிஷ் ஒரு வெறி பிடித்தவன் போல் இருந்தான். Please ஸ்டாப், நான் தோத்துட்டதை ஒத்துக்கிறேன், Please ஸ்டாப் என்று சொல்ல முடியாமல் விஜேந்தர் சொல்ல, இல்ல எனக்கு கேட்கல என்று ஹரிஷ் சொல்ல, விஜேந்தர் மீண்டும் என்னை விட்டுரு என்று கத்தினான். இதை நீ என்கிட்ட சொல்லக்கூடாது, யார்கிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லு, அப்போ நான் உன்னை விட்டுறேன் என்று ஹரிஷ் சொல்ல விஜேந்தருக்கு எதுவும் புரியவில்லை. திடீரென புரிந்தவனாக, ma'am ma'am Chandana ma'am, Chandana ma'am என்று வலியையும் மீறி விஜேந்தர் சொல்ல ஹரிஷ் அடிப்பதை நிறுத்தினான். சந்தனா மேம், என்னை மன்னிச்சிருங்க, I'm sorry, என்னை இவரை விட சொல்லுங்க என்று கத்தினான். சந்தனா இதை கேட்டும் கேட்காதது போல் இருந்தாள். சந்தனா மேம் என்று வாயை திறக்க முடியாமல் விஜேந்தர் கெஞ்ச, ஹரிஷ் போதும் விற்று என்றாள் சந்தனா. ஹரிஷ் விஜேந்திரன் மேலிருந்து கீழே இறங்கினான். இறங்கியவன் அப்படியே தரையில் படுத்தான். சந்தனா விஜேந்தர் அருகில் சென்று அவனை பார்த்து, நீ சாம்பியனா இருக்கலாம், அதுக்காக உன்னை எதிர்க்க ஆளே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஒருத்தனை தோற்கடிக்க இன்னொருத்தன் வந்துகிட்டே தான் இருப்பான் என்றாள். அடுத்து சந்தனா ஹரிஷ் அருகில் சென்று அமர்ந்தாள். ஏன் ஹரிஷ் இப்படி? நீ இப்படிலாம் உன்னை ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. முதல்ல நீ ஏன் இங்கே வந்த என்று ஹரிஷின் தலையை தன் மடியில் எடுத்து வைத்தபடியே கேட்டாள். ரெண்டா என்று முழுக்க சொல்லாமல் ஹரீஷ் சொல்ல, நீ பேசுறது புரியல ஹரீஷ் என்று சந்தனா சொன்னாள். இதையடுத்து ஹரீஷ் கண்ணாலேயே இன்னும் அருகில் வரும்படி கண்ணசைத்தான். அவள் தன் முகத்தை ஹரீஷின் முகத்திற்கு அருகில் கொண்டு செல்ல, அந்த செகண்ட் ஒன் என்ன என்று மெதுவாக கேட்டான் ஹரீஷ். எந்த செகண்ட் ஒன் என்று சந்தனா அவனை மறு கேள்வி கேட்டாள். அந்த நிலையிலும் அவன் சிரித்தபடியே, நம்ம கால் பேசும்போது ரெண்டு ரீசன்னு சொன்னல, அதுல ஒன்று தான் சொன்ன, இன்னொன்று என்ன என்று கேட்டான் ஹரீஷ். இதை அவன் கேட்டவுடன் சிறிது நேரத்திற்கு முன் ஹரீஷுடன் போனில் பேசியதெல்லாம் சந்தனாவுக்கு ஞாபகம் வந்தது. குறிப்பாக, நான் இப்போ எல்லார் முன்னாடியும் பேசுறதுக்கு நீ சொன்ன ரீசன்லாம் சரிதான், ஆனால் எப்பவுமே எனக்குள்ள இருக்கிற ஒன்றை நீ விட்டுட்ட, அதுதான் செகண்ட் என்று சந்தனா ஹரீஷிடம் சொல்லியது அவளுக்கு இந்த நொடியில் ஞாபகம் வந்தது. உடனே, இதை கேட்கவா நீ இப்போ இங்கே வந்த, ஏன் இப்படி இருக்க ஹரீஷ் என்று கேட்ட சந்தனாவின் கண்ணீர் துளி ஹரீஷின் முகத்தில் விழுந்தது. அவனோ, டெல்மி செகண்ட் ரீசன் என்ன என்று கேட்டான். I love you Harish, அதுதான் செகண்ட் ஒன் என்று சந்தனா சொல்ல, அதை கேட்டு சிரிக்க முடியாமல் மூச்சு வாங்கியபடி சிரித்த ஹரீஷ், I love you more என்றான். விஜேந்தர் படுத்தபடியே இருக்க அவனது மேனேஜர் ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தான். இதையெல்லாம் கவனித்த கார்த்திக்கோ, இருந்த ஒரு வாய்ப்பும் போச்சு, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோமோ என்று விரக்தியாக கூற, அனுராதாவின் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது இப்போது அவருக்கே தெரியவில்லை. ஆச்சரியமாக திலகாவோ ஹரீஷ் வெற்றி அடைந்ததை எண்ணி உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டாள். அவன் வாங்கி கொடுத்த நெக்லஸின் எஃபெக்டாக இருக்குமோ, ஹரீஷால் இப்படி ஒரு சண்டையை போட முடியுமா என அங்கிருந்த அனைவருக்குமே அங்கு நடந்தவை ஒரு ஷாக்காக இருந்தது. விஜேந்தர் ஹரீஷை பார்த்து, உண்மையாவே யார் நீ என கேட்க, என் ஹஸ்பண்ட் என்று சந்தனா முந்திக் கொண்டு பதில் சொன்னாள். அப்போது சைரன் சவுண்டு கேட்க அனைவரின் பார்வையும் அந்த ஹாலின் கதவை நோக்கி இருக்க இரு கான்ஸ்டபிள்கள் வந்தனர். அவர்கள் ஹரீஷையும் விஜேந்தரையும் பார்த்து அதிர்ச்சியாகினர். இங்க என்ன நடக்குது, இப்படி காட்டு மிராண்டித்தனமா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று ஒரு கான்ஸ்டபிள் கேட்க, சார் அதோ அவர் மேலதான் தப்பு என்று சந்தனா விஜேந்தரை கை காட்டினாள். விஜேந்தரை விஜேந்தர் என்றே அடையாளம் தெரியாத அளவுக்கு அவன் முகத்தில் ரத்தம் இருந்தது. நீதான் எல்லாத்துக்கும் காரணமா என்று அந்த கான்ஸ்டபிள் முறைத்தபடியே விஜேந்தரை பார்த்து கேட்க, சார் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாமா என்று விஜேந்திரின் மேனேஜர் முன்வந்து நின்றான். கான்ஸ்டபிளும் சரி என்று தலையாட்ட இருவரும் அந்த ஹாலை விட்டு வெளியில் சென்று பேசினர். ஹரிஷோ, பேபி நம்ம சைட்ல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாமே என்று சந்தனாவிடம் சொன்னான். புரியுது, கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்கல்ல என்று சந்தனா கேட்டாள். ஹரிஷ் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். சரி ஓகே, நாம் எதுவும் பண்ண வேண்டாம், ஆனால் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் என்று சந்தனா கூற ஹரிஷ் தலையசைத்தான். சந்தனா ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தாள். இவள் கால் செய்த நேரம் விஜேந்திரன் மேனேஜர் கால் செய்த ஆம்புலன்ஸ் வந்தது. கான்ஸ்டபிளும் மேனேஜரும் பேசி முடித்துவிட்டு உள்ளே வந்தனர். ஒருத்தர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்கிற வரைக்கும் எங்களால் இந்த கேஸை எடுக்க முடியாது என்று ஒரு கான்ஸ்டபிள் கூற அவரின் பேச்சுக்கு அங்கிருந்த யாரும் எந்த பதிலும் சொல்லவே இல்லை. அங்கு நிலவிய அமைதியை பார்த்து, ஓகே யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி தெரியல, ஸோ நாங்கள் இங்கிருந்து கிளம்புறோம் என்று இரு கான்ஸ்டபிள்களும் சொல்லிவிட்டு கிளம்பினர். விஜேந்திரின் மேனேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் வேண்டாம், அதனால் பிரச்சனை வரும் என்று கான்ஸ்டபிளை சமாளித்திருந்தான். அங்கு ஆம்புலன்ஸ் உதவியாளர்கள் ஹாலுக்குள் ஸ்ட்ரக்சருடன் வந்து அதில் விஜேந்திரை ஏற்ற, ஒரு நிமிஷம் என்று கூறிய ஹரிஷ் மெல்ல எழுந்து விஜேந்தர் காதுக்கு அருகில் சென்று, நீ இன்னொரு சண்டை போடணும்னு சொன்னல, அதுக்கு வேலை இருக்காது, ராகவ் அனுப்புன ஆள் நான் தான், ஸோ ரெஸ்ட் இன் பீஸ் என்று கெத்தாக ஹரிஷ் கூற, இதை கேட்டதும் விஜேந்தர் அதிர்ந்து, எப்படி, என்ன சொல்ற என்று மிரள, அதெல்லாம் அப்படிதான், பிஸ்னஸ்ல தான் நீ ஒழுங்கா இல்லை, இந்த பந்தயத்திலேயாவது நீ சொன்னதை காப்பாற்றுவேன்னு நான் நம்புறேன் என்றான் ஹரிஷ். விஜேந்திரிடமிருந்து ராகவுக்கு கால் வந்ததுமே அதை ஹரீஷிடம் அவன் தெரியப்படுத்த, தான் சென்று சண்டை போடுவதாக கூறிய ஹரீஷ் இங்கு வந்திருந்தான். ராகவ் அனுப்பிய ஆள் ஹரீஷ் தான் என்று யாருக்குமே தெரியாது. ஹரீஷ், அவன் கூட உனக்கு என்ன பேச்சு என்று வெளியில் சென்று வந்த சந்தனா கத்தினாள். இதையடுத்து ஹரீஷ் அமைதியாக சும்மா பேபி என்று பதில் சொல்ல, ஆம்புலன்ஸ் வர டைம் ஆகும், நான் உன்னை கார்லே கூட்டிட்டு போறேன் வா என்றாள் சந்தனா. ஹரீஷும் அவளுடன் சென்றான். அங்கிருந்தவர்கள் யாரையும் அவர்கள் பார்க்கவில்லை. விஜேந்தர் ஒரு பக்கம் ஆம்புலன்ஸில் செல்ல ஹரீஷையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிச் சென்றாள் சந்தனா. டாக்டர் ஹரீஷை பார்த்து, என்ன யங் மேன் ஃபைட்டா என்று கேட்டார். ஆமாம் என்று ஹரீஷ் தலையாட்ட, ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? லவ் தான் டாக்டர், என் மேல இருந்த லவ் தான் என்று சந்தனா பதில் சொன்னாள். Good reason for a fight என்று புன்னகைத்தபடியே கூறிய டாக்டர், வாட்ஸ் your name என்று கேட்க சந்தனா என்று பதில் வந்தது. Chandana, Harish is all right, காயங்கள் சரியாகிறதுக்கு மட்டும் 2லிருந்து 3 நாள் ஆகும் என்றார் டாக்டர். ஓகே டாக்டர், நான் இவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா என்று சந்தனா கேட்க, ஓஎஸ் என்றார் டாக்டர். சந்தனா காரை ஓட்ட இருவரும் SR டவருக்கு திரும்பினர். சந்தனா, இந்த இன்சிடென்ட் முடிஞ்ச அளவுக்கு வெளியே தெரியாம இருக்கட்டும் என்று ஹரீஷ் சொல்ல அவளும் அதை கேட்டுக்கொண்டாள். 2 நாட்கள் ஓடியது. ஹரீஷ் காயத்திலிருந்து குணமாகி இருந்தான். சந்தனாவும் பரவாயில்லையே, சீக்கிரமா காயமெல்லாம் ஆறிடுச்சு, நைஸ்ல, அந்த டாக்டர் கொடுத்த மருந்து நல்ல வேலை செஞ்சிருக்கு என சந்தனா சொல்ல அவனும் எஸ் என்று பதில் சொன்னான். அதோடு நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் என்று ஹரீஷ் சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாமே ஹரீஷ் என்றாள். I'm okay baby, so நான் ஆஃபீஸ் போகிறேன் என்று ஹரீஷ் சொல்ல, சரி ஒர்க் இருக்கும் எனக்கு புரியுது, சரி பார்த்து போயிட்டு வா, டிரைவ் பண்ணாத, கேப் புக் பண்ணுறேன், அதில் போ என்று சந்தனா சொல்ல, நான் புக் பண்ணி போய்க்கிறேன் என்றான் ஹரீஷ். ஹரீஷ் கேப் புக் செய்து ஆபீஸிற்கு சென்று கொண்டிருந்த வழியில் கார் திடீரென பஞ்சர் ஆனது. ஹரீஷ் காரை விட்டு கீழே இறங்கி நின்று கொண்டிருந்தான். ஹரீஷ் தான் வந்த காரை பார்த்தவாறே நிற்க, ஹரீஷ் இங்கென்ன பண்ற என்று ஒரு குரல் கேட்டது. ஹரீஷ் திரும்பி பார்த்தான். சைரன் வைத்த போலீஸ் காருக்குள் கயல்விழி அமர்ந்திருந்தாள். ஹாய் கயல், கார் பஞ்சர் அதான் என்று சொல்ல, ஓகே கார்ல ஏறு, நான் உன்னை ட்ராப் பண்றேன், உங்ககிட்ட நானே பேசணும்னு இருந்தேன், ஸோ ஏறு என்று கயல்விழி சொல்ல அவன் காரில் ஏறினான். 2 நாளைக்கு முன்ன ரிசார்ட்டில் நடந்த சம்பவம் என் காதுக்கு வந்தது. அங்கிருந்தது நீதான்னு எனக்கு தெரியும். ரூல்ஸ் படி பார்த்தா இந்த நேரத்துக்கு நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும் என்று அவள் சொன்னாள். அவளின் பேச்சு ஹரீஷை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. இப்ப என்ன ஸ்டேஷன் கூட்டிட்டு போறியா கயல் என்று கேட்டான். அவள் எந்த பதிலும் சொல்லாமல் சிட்டிக்கு வெளியே காரை ஓட்டிக்கொண்டு சென்றாள். அதை கவனித்த ஹரீஷ், அப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலையா என்று கேட்டான். உன்னை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனா அங்க நாங்க என்னெல்லாம் பண்ணுவோன்னு உனக்கு தெரியும் தானே? ஸ்டில் ஸ்டேஷன் போலான்னா சொல்லு, போலாம் என்று கயல்விழி சிரித்தபடியே ஹரீஷிடம் கூற, இப்ப எதுக்கு என்னை பார்த்து சிரிக்கிற என்றான் ஹரீஷ். எனக்கு வேற வேலை இல்லை அதான் என்று கயல்விழி கூற இப்போது ஹரீஷ் சிரித்தான். சரி சரி என்று கூறியபடியே, அந்த விஜேந்திரன் நீ பீட் பண்றதுக்கு அந்த மாத்திரை தானே காரணமா இருந்தது என்று கயல்விழி கேட்டாள். இதை கேட்டவுடனே ஹரீஷின் முகத்தில் சிறிய மாற்றம் நேர்ந்தது. எனக்கு தெரியும், அந்த மாத்திரையால தான் நீ 5 டைம் சாம்பியனையே பீட் பண்ணியிருக்க ஹரீஷ் என சொல்ல, இல்லையே அதனால தான் பீட் பண்ணான்னு எனக்கு தோணலை கயல் என்றான். நாம் போலீஸ், என்கிட்ட பொய் சொல்லணும்னு நினைக்காத ஹரீஷ். நான் ஏன் பொய் சொல்ல போறேன் என்று ஹரீஷ் கேட்க, அதுதான் எனக்கும் தெரியல, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கீறல் முகத்தில் இருக்கு போல என்று அவன் முகத்தை பார்த்து கயல்விழி கேட்க, எஸ் என்ற ஹரீஷுக்கு கயல்விழி எதையோ பேச வருகிறாள் என்பது தெளிவாக புரிந்தது. ஆனால் அவளாக பேசட்டும் என்று ஹரீஷ் அமைதியாக இருந்தான். அப்போது, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும் ஹரீஷ் என்று கயல்விழி சொல்லி காரை சடன் பிரேக் அடித்து நிறுத்தினாள். ஹரீஷ் தான் அமர்ந்திருந்த சீட்டிலிருந்து முன் சென்று மீண்டும் வந்து அமர்ந்தான். ஏன் கயல் இப்படியா பிரேக் அடிப்ப? நானே இப்போதான் சரியாயிட்டு வரேன் என்று ஹரீஷ் சொல்ல, இதை காதில் வாங்காத கயல்விழி, ஹரீஷ் எனக்கு அந்த மூலிகை மாத்திரை வேணும் என்று சொன்னாள். வாட் என்று அவன் கேட்க, எஸ் ஹரீஷ், எனக்கு அந்த மூலிகை மாத்திரை திரும்பவும் வேணும் என்றாள். எதுக்கு? ஆல்ரெடி நீ பெட்டரா தானே இருக்க என்று ஹரீஷ் யோசனையாக கேட்க, ஆக்சுவலி இப்போ நான் அந்த மாத்திரையை கேட்கறது எனக்காக இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்காக என்றாள் கயல்விழி. யார் அந்த ஃப்ரெண்ட் என்று ஹரீஷ் ஆச்சரியப்பட, நீ மாத்திரையை தரேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் யாருன்னு சொல்றேன் என்றாள் கயல்விழி. கொஞ்சம் செலவாகுமே என்று ஹரீஷ் கூற, செலவா? பணம் பிரச்சனை இல்லை, அவர் கொஞ்சம் வெல்த்தி தான், பார்த்துக்கலாம், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு என கயல்விழி கூற, லாஸ்ட் டைம் அந்த மாத்திரையை 5 லட்சத்துக்கு கொடுத்தேன், இப்போ அதை விட அதிகமாக தான் வேணும் என்று ஹரீஷ் சொல்ல, என்னது 5 லட்சமா என்று அதிர்ச்சியாக கேட்டாள். ஹரீஷ் சிரித்தான். அப்ப வேணா விடு, இப்போ நாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம் என்று கூறி காரை ஸ்டார்ட் செய்தாள். எனது ஸ்டேஷனுக்கா என்று ஹரீஷ் அதிர்ச்சியாக கேட்க, எஸ், 1000 இருந்தாலும் ரூல்ஸ்னு ஒன்று இருக்கல, நீ விஜேந்திர அடிச்சிருக்க சோ என்று கயல்விழி இழுக்க, ஓ பிளாக்மெயில் பண்றியா கயல்? சாச்சா அப்படிலாம் இல்லை என்று சொல்லிய கயல், நாம ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நினைச்சேன், நீ அப்படி நினைக்கல போல இருக்கே, it's okay என்றாள் கயல். சற்று யோசித்த ஹரீஷ், சரி கயல், உனக்காக ஒரு 20% ஆஃபர் தரேன் என சொல்ல, it's okay Harish, ஃப்ரீயா விடு என்று கயல்விழி சொன்னாள். இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும், நீ ஏன் சொல்லு கயல் என்று ஹரீஷ் கேட்க, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் உன்னை ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணிடுறேன் என்று கயல்விழி கூற, நீயும் உன் ஸ்டேஷனும் ஓகே, ஃப்ரீயாவே தரேன் தாயே, ஆனால் ஒரு கண்டிஷன், உன் ஃப்ரெண்டை பார்த்து நான் நேரில் தான் கொடுப்பேன் என்று ஹரீஷ் கூற, that's not a problem என்று கூறி காரை சிட்டிக்குள் திருப்பினாள் கயல். இவளோட ஃப்ரெண்டு யாரா இருக்கும் என்று யோசித்தபடியே பயணித்தான் ஹரீஷ். நீ ஓட்டுற வேகத்துக்கு நாம சொர்க்கத்துக்கு தான் போவோம் போல என ஹரிஷ் சொல்ல, நீ சீட் பெல்ட்டை போடு என்றாள் கயல். ஹரிஷும் சீட் பெல்ட்டை போட்டான். கயல் காரை ஓட்டுவதில் கவனம் செலுத்த, மூலிகை டேப்லெட் பிஸ்னஸ் பிரமாதமாக நடக்கும் போலயே, பேசாமல் இதை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஆனால் இதில் முழுக்க முழுக்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளோட தான் இருக்கணும். ஆண்டனிட்டிருந்து வாங்கின மணி இன்னும் அப்படியே தான் இருக்குது, அதைத்தான் இதில் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணணும் என்று ஹரிஷ் தனக்குள்ளேயே நினைத்தான். என்ன ஹரிஷ், எதையோ யோசிச்சுட்டு இருக்க என்று கயல்விழி கேட்க, நீ என்ன மாத்திரை விற்கிறவன் எதுவும் நினச்சிட்டு இருக்கியா என்ன என்று கேட்டான். அப்படிலாம் இல்லையே, ஏன் அப்படி கேட்குற என்று கயல்விழி கேட்க, இல்லை திடீர்னு வந்த மாத்திரை வேணும்னு கேட்ட, நானும் பெருசாக ஆர்கியூ பண்ணாமல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன் அதான் என்று ஹரிஷ் சொல்ல, கயல்விழி அதற்கு பதில் சொல்லாமல் அவனை ஒரு விதமாக பார்த்தாள். இங்கே பாரு கயல், இப்போவே சொல்லிடுறேன், இப்போ போகிற இடத்துல யாராவது என்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசினா நான் இந்த டேப்லெட்டை தரமாட்டேன், பார்த்துக்கோ என்று ஹரிஷ் கூற, யாரும் அப்படி பேச மாட்டாங்க, பார்த்துக்கலாம் என்றாள் கயல்விழி. உன் ஃப்ரெண்ட் எப்படிப்பட்டவர் Kayal? Is a good person. அவங்க ஃபேமிலி தான் கடுப்பு, அதனால் அவனும் அப்பப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி நடந்துப்பான், மற்றபடி ஓகே தான் என்று கயல்விழி சொல்ல, அதை கேட்ட ஹரிஷ் யோசித்தபடியே வர கயல்விழி ஒரு ஹோட்டல் முன் காரை நிறுத்தினாள். அது தீபக்கின் ஹோட்டல் தான். இந்த ஹோட்டல்லே அவன் ஃப்ரெண்டு இருக்காரு என்று ஹரிஷ் ஆச்சரியமாக கேட்க, ஆமா வா போலாம் என்ற கயல்விழி அவனை உள்ளே அழைத்துச் சென்றாள். அப்போது அங்கே சற்று தூரத்தில் கோட் சூட் போட்ட ஒருவன் கயல்விழியை பார்த்து கையசைத்தான். கயல்விழியும் அவனை பார்த்து கையசைத்தாள். நமக்குன்னு ஒரு ஹால் புக் பண்ணியிருக்கோம், அங்கே போலாம் என்று அவன் கயல்விழியை பார்த்து கூற இருவரும் அவன் பின்னே போனார்கள். அந்த ஹாலுக்குள் 5 ஜோடிகள் அமர்ந்திருந்தனர். அங்கு இருப்பவர்கள் எல்லோரும் வெவ்வேறு வயதுடையவர்களாக இருந்தனர். அந்த கோட் சூட் போட்டவன் கயல்விழியின் கைவிரலை மென்மையாக பிடித்து, இவ தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, my fiancee Kayalvizhi, assistant commissioner Kayalvizhi என்று அங்கிருந்தவர்களுக்கு அறிமுகப்படுத்த ஹரிஷ் கயல்விழியை ஆச்சரியமாக பார்த்தான். அங்கிருந்த மற்றவர்களோ கைத்தட்டி ஆர்ப்பரித்தனர். கயல்விழி அங்கிருப்பவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தாள். அங்கிருந்த ஜோடிகளில் ஒருவர், உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம், ஆனா நீங்க ரெண்டு பேரும் எப்ப மேரேஜ் பண்ணிக்க போறீங்க? அந்த நாளுக்காக நாங்க ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்றார். இதை கேட்டதும் கயலின் ஃபியான்சே போஸ், ரொம்ப சீக்கிரமாவே மேரேஜ் பண்ணிக்க போறோம், ஆனா அது எப்பன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு சந்தோஷமான நியூஸ் இருக்கு என்றான். என்னது என்று அங்கிருந்தவர்களில் ஒருவர் கேட்க, கயல் இப்போ எனக்காக ஒரு அபூர்வ மாத்திரையை கொண்டு வந்திருக்கா, அது மூலமா நம்ம ஃபோக்கஸ் உட்பட பல விஷயங்கள் அதிகரிக்கும், it's a special tablet என்று போஸ் மகிழ்ச்சியுடன் கூறினான். போஸ் கூறியதை கேட்டு அங்கிருப்பவர்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அப்போது கயல்விழி ஹரிஷை பார்க்க அவன் மெல்லியதாக ஸ்மைல் செய்தான். கயல்விழியின் வருங்கால கணவன் போஸ் ஒரு பிசினஸ் மேன். அவனும் தன் தொழிலில் நன்கு ஃபோக்கஸ் செய்து தன் பிசினஸை டெவலப் செய்ய நினைத்தான். அதற்காகவே கயல் ஹரிஷை இங்கு அழைத்து வந்திருந்தாள். போஸ், இவர் தான் என்னோட ஃப்ரெண்ட் ஹரிஷ், நமக்கு மூலிகை டேப்லெட் கொடுக்க போறதே இவர் தான் என்று கயல் சொல்ல, ஓ அந்த ஹரிஷ் நீங்க தானா, wow glad to meet you என்று போஸ் கூற, அப்போது அங்கிருந்தவர்களில் ஒருவர் ஹரிஷை பார்த்து திடீரென்று, நீ அனுராதாவோட பேத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் தானே என்று கேட்டார். ஹரிஷ் உடனடியாக ஆம் என்று தலையாட்டினான். ஓ, அனுராதா வீட்டு மாப்பிள்ளையா நீ? பாவம் ஏஜே கம்பெனி இப்போ ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கல, எப்படி ஹரிஷ் திரும்ப எழுந்து வந்துடுவீங்களா இல்லை அப்படியே படுத்துருவீங்களா என்று நக்கலாக போஸ் கேட்க, ஹரிஷ் ஏஜே ஃபேமிலி என தெரிந்தவுடன் போஸின் வார்த்தைகளில் மரியாதை காணாமல் போயிருந்ததை ஹரிஷ் கவனித்தான். போஸ் திடீரென இப்படி கேட்டது கயல்விழிக்கு அதிர்ச்சியை தர ஹரிஷ் அதை கண்டுகொள்ளவில்லை. மேலும் தொடர்ந்த போஸ், கேள்விப்பட்டேன் ஏஜே கம்பெனி எங்க ஷேர்ஸை வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு அலையுதாமே, சோ சேட் என்றும் அவன் சொல்ல, ஹரிஷ் அதற்கு பதில் சொல்லாமல் சின்னதாக ஒரு ஸ்மைல் கொடுக்க அது போஸுக்கு கடுப்பை தந்தது. அதிர்ச்சி அடைந்த கயல், நிறுத்துங்க போஸ், ஹரிஷ் இங்க நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், அவரை நீங்க இப்படி அசிங்கப்படுத்துறதை என்னால பொறுத்துக்க முடியாது என்று கயல்விழி கோபமாக சொல்ல, நான் உண்மைதானே சொல்றேன், அது எப்படி அசிங்கமாகும் கயல் என்றான் போஸ். இங்க பாருங்க போஸ், அந்த மாத்திரைக்கு இப்ப வெளியில நல்ல டிமாண்ட், ஆனாலும் நமக்காக ஃப்ரீயா தரேன்னு ஒத்துக்கிட்டு தான் ஹரிஷ் இங்க என்னை மதிச்சு வந்திருக்கான், அவனை இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா என்று கொதித்தாள் கயல். இதை கேட்டதும் அங்கிருந்தவர்கள் அதிர்ந்தனர். கயல் தன் வருங்கால கணவனை ஹரிஷுக்காக எதிர்த்து பேசுவதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. போஸாலும் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. போஸ் உடனே, இவனை நம்பாத கயல், அந்த மாத்திரை டூப்ளிகேட்டா கூட இருக்கலாம், உனக்கு நடந்ததுக்கும் அந்த மாத்திரைக்கும் கூட எந்த சம்பந்தமும் இருக்காது, இவன் சீட்டர், இவனை நீ நம்பாத என சொல்ல, இதை கேட்டவுடன் ஹரிஷ், ஓகே கயல், உன்னோட ஃபியான்சே வேற லெவல், சம்பந்தமே இல்லாமல் என்னென்னமோ பேசுறாரு, நமக்கு இந்த இடம் செட் ஆகாது, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்ப, ஹரிஷ் வெயிட் என்று சொன்னவள் போஸிடம் திரும்பி, போஸ் ஹரிஷ் கிட்ட சாரி கேளு, அவன் நமக்காக தான் அந்த மாத்திரையை எடுத்துட்டு வந்திருக்கான் என சொல்ல, கயல் அந்த ஏஜே ஃபேமிலியே இப்போ பேங்க்ரப்ட் ஆக போகுது, ஸோ இவனால எந்த யூஸும் இல்லை, அவங்க ஃபேமிலியை தூக்கி நிறுத்த ஏதோ நாடகம் போடுறான், கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கிறது ஃபேக் டேப்லெட்டாக தான் இருக்கும் என்றான் போஸ். இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என யோசித்த கயல் டக்கென ஹரிஷிடம் திரும்பி, ஹரிஷ் எனக்காக அந்த டேப்லெட்டை கொடு, அதை பார்த்தா போஸ் நம்புவார் என டேப்லெட்டை கேட்க, ஒரு நிமிடம் யோசித்த ஹரிஷ் கயலின் நட்புக்காக அந்த டேப்லெட்டை எடுத்து கொடுத்தான். ஆனாலும் ஹரிஷ் அங்கு நிற்பதாயில்லை. அவன் கிளம்ப முற்பட அந்த நேரத்தில் கதவை திறந்து கொண்டு வெயிட்டர்ஸ் உணவுகளை கொண்டு வந்தனர். அவர்களை பார்த்த கயல், ஹரிஷ் ப்ளீஸ் நில்லு, வந்து சாப்பிடு, நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன், ஸோ நீ எனக்காக சாப்பிட்டு போ, இதை மட்டும் எனக்காக பண்ணு என்று கயல்விழி கெஞ்ச, கயல் உன் ஃபியான்சேக்கு மரியாதைனா என்னன்னு கூட தெரியல, நான் இங்கே சாப்பிட்றதா, காமெடி பண்ணாத கயல் என சொல்ல, ஹரிஷ் ப்ளீஸ் எனக்காக, நீ இப்படியே போனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீ வந்து சாப்பிட்டு போ, நான் போஸை மன்னிப்பு கேட்க வைக்கிறேன் என கயல் ஹரிஷை கெஞ்ச, ஹரிஷ் கயலுக்காக சென்று வேண்டா வெறுப்பாக அமர்ந்தான். வெயிட்டர்ஸ் உணவுகளை பரிமாற ஹரிஷ் கயல்விழி மற்றும் போஸுக்கு அருகில் அமர்ந்தான். சிச்சுவேஷனை எப்படி சரி செய்வது என யோசித்த கயல், போஸ் இதுதான் ஹரிஷோட டேப்லெட், இதை இப்பவே ட்ரை பண்ணு என்று கயல்விழி அந்த டேப்லெட்டை எடுத்து காட்ட போஸுக்கு ஹரிஷின் மாத்திரையின் மீது துளியும் நம்பிக்கை இல்லை. ஆனாலும் மீண்டும் கயல்விழியை கோபப்படுத்த வேண்டாம் என்று நினைத்தவன் அவள் கையில் இருந்த மாத்திரையை எடுத்து சாப்பிட்டான். ஹரிஷ், இந்த மாதிரி ஹோட்டலெல்லாம் உன்னால சாப்பிடவே முடியாதுன்னு எனக்கு தெரியும். என் பேரையும் கயல் பேரையும் சொல்லி இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுக்கோ என்று கத்தி மீண்டும் ஹரிஷை போஸ் கேவலப்படுத்த அதிர்ந்து போன கயல், ஷட் அப் போஸ் என்றாள். நான் உண்மைதானே சொன்ன கயல், நீ ஏன் டென்ஷன் ஆகுற என்று போஸ் கேட்க ஹரிஷ் தான் யார் என காட்ட வேண்டும் என முடிவு செய்தான். மிஸ்டர் போஸ், நல்லதோ கெட்டதோ அட்லீஸ்ட் என் பேரை நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சில பேருக்கும் என்ன தெரிஞ்சிருக்கு. ஆனால் உங்களை இந்த ரூமை தாண்டினா ஒருத்தருக்கும் தெரியாது போல. எனக்கே உங்களை இங்கே வந்து தான் தெரியும். ஸோ முதல்ல எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு வளருங்க, ஓகேவா? அப்புறம் வந்து என்னை கலாய்க்கலாம் என ஹரிஷ் சொல்ல ஹரிஷ் முதல் முறையாக திருப்பி தந்தது போஸை கடுப்பேற்ற, என்னடா ரொம்ப திமிரா பேசுற, உன்னெல்லாம் உள்ள விட்டதே தப்பு என்று முரட்டுத்தனமாக கத்திய போஸ் மேசையில் இருந்த கண்ணாடி கிளாஸை எடுத்து தரையில் எறிந்தான். அந்த கிளாஸ் உடைந்த சத்தம் பெரிய அளவில் கேட்க உடனே கதவை திறந்து கொண்டு நீரஜ் அங்கு வந்தான். அவன் பார்வை நேராக போஸ் மீது விழுந்தது. இங்க யார் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறது? கிளாஸ்லாம் உடைஞ்சிருக்கு, நீங்க கத்துற சத்தம் இந்த ஹாலை விட்டு வெளியே வரைக்கும் கேட்குது, மற்றவங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகுது. This is a prestigious hotel என்று நீரஜ் சொல்ல உடனே போஸ் தனக்கு முன் அமர்ந்திருந்த ஹரிஷை கை காண்பித்து, இவன் தான், இவனாலதான் இங்க எல்லா குழப்பமும், இவனை முதல்ல வெளியே அனுப்புங்க என்றான். போஸ், நீங்க என்ன பேசுற என்று கயல் பதற்றப்பட போஸ் கை காட்டிய ஆளை நீரஜ் பார்க்க அவன் நின்ற இடத்திலிருந்து ஹரிஷின் பின்புறம் மட்டுமே அவனுக்கு தெரிந்தது. அவனுக்கு அது ஹரிஷ் என்று தெரியாமல் போக, ஹே மிஸ்டர், நீயா ஒழுங்கா எழுந்து வெளியே வந்துரு, இல்லைனா நாங்கள் உன்னை தூக்கி வெளியே போட வேண்டி வரும் என்று நீரஜ் கூற அதை கேட்டு ஆனந்தம் அடைந்த போஸ், இப்ப சொன்னீங்களே இதுதான் சரி, ரொம்ப திமிராவ பேசுற, இப்போ உனக்கு இங்க இருக்கிற காட்ஸ் பாடம் கத்து தருவாங்க என சொல்ல ஹரிஷ் புன்னகைத்தபடியே அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தான். ஏ மிஸ்டர், உன்னதான் என்று நீரஜ் மீண்டும் சொல்ல ஹரிஷ் ஸ்டைலாக அவனை திரும்பி பார்த்தான். ஹரிஷை பார்த்ததும் நீரஜ் அதிர்ச்சி அடைந்து அடுத்த நொடி ஹரிஷிடம் ஓடி வந்து நின்றான். இவன்தான், இவனை பிடிச்சு வெளியே தள்ளுங்க, உங்க காட்ஸை கூப்பிடுங்க என்று போஸ் சொல்ல காட்ஸ் என்று நீரஜ் கூப்பிட்டான். ஒரு நிமிடத்தில் காட்ஸ் அவனை சூழ்ந்து நிற்க டேக் ஹிம் அவே என்று போஸை காண்பித்து நீரஜ் சொல்ல காட்ஸ் போஸை பிடித்தனர். இது அங்கிருந்த அனைவருக்குமே அதிர்ச்சியை கொடுத்தது. என்ன ஏன் பிடிக்கிறீங்க, பிரச்சனை பண்ணது அவன், அவனை பிடிங்க என்று போஸ் கத்த அவனுக்கு எந்த பதிலுமே தரப்படவில்லை. அவனை அலேக்காக தூக்கி கொண்டு சென்று ஹோட்டலின் வெளியே காட்ஸ் தூக்கி எறிந்தனர். நீரஜ் ஹரிஷை பார்த்து, இங்க வரேன்னு முன்னாடியே சொல்லியிருக்கலாமேனா, நாங்க கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருந்திருப்போம் என்று கூற, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே ஓகே தான் என்றான் ஹரிஷ். அந்த நேரத்தில் அங்கு மேனேஜர் வர, மேனேஜர் சார், இந்த ஹால் பில் மொத்தமும் என் பேர்ல போடுங்க என நீரஜ் சொல்ல, இதை கேட்டதும் அங்கிருந்தவர்கள் அதிர்ந்தனர். நோ நீரஜ், நான் பார்த்துக்கிறேன் என்று ஹரிஷ் சொல்ல, அதற்கு நீரஜ் ஒப்புக்கொள்ளவில்லை. சரிண்ணா, எனக்கு வேலை இருக்கு, எதனா பிரச்சனை கூப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நீரஜ் செல்ல, அதற்கு மேல் அங்கு வேலை இல்லை என்று கயலிடமும் சொல்லாமல் கிளம்பிய ஹரிஷ் வெளியே வந்து ஆட்டோவுக்காக நிற்க, அங்கு ஓடி வந்த கயல், I am sorry Harish, இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஏன் அவன் அப்படி நடந்துக்கிட்டானே தெரியல என்றாள் கயல். விடு கயல், மற்ற மனுஷங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னு பலருக்கு தெரிய மாட்டேங்குது. குறிப்பாக பணம் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் சுத்தமாக தெரியவே மாட்டேங்குது. இவங்கெல்லாம் எனக்கு பாசிங் கிளவுட்ஸ், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டா சந்தோஷமாக வாழ முடியாது, இதெல்லாம் அப்படியே தட்டிவிட வேண்டியதுதான் என்று ஹரிஷ் கூற அது கயல்விழிக்கு சற்று ரிலீஃபாக இருந்தது. சரி வெயிட் பண்ணு ஹரிஷ், நான் கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் என்று கயல்விழி கூற, இல்லை வேண்டாம், ஆட்டோ எதுனா வரும், நான் அப்படியே பிடிச்சி போய்க்கிறேன், நீ உன் வேலையை கண்டினியூ பண்ணு என்று ஹரிஷ் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அங்கு மீண்டும் போஸ் வந்தான். இங்கே என்ன நடக்குது கயல் என்று போஸ் கேட்க, நான் ஹரிஷை ட்ராப் பண்ணிட்டு வரேன் என்றாள் கயல். இது போஸுக்கு கடுப்பை கிளப்ப அவன் ஹரிஷை முறைத்து பார்த்துவிட்டு, இவனால என்ன வெளியில தூக்கி எறிஞ்சிருக்காங்க, இவனை போய் டிராப் பண்ணிட்டு வரேன்னு சொல்ற, என்ன கண்டுக்க கூட இல்ல, அவன் முக்கியமா நான் முக்கியமா என போஸ் கேட்க,
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.